அச்சு வெல்லம் பச்சரிசி பூரணத்தை உள்ள வச்சு
மோதகமா செஞ்சு தார வீட்டுக்கு வரியா கணபதி வீட்டுக்கு வரியா.
எருகம் பூவ மாலை போட்டு அருகம் புல்ல மடியில் வச்சு
தேங்காய் தண்ணி உடைச்சு தார வீட்டுக்கு வரியா கணபதி வீட்டுக்கு வரியா.
அச்சு வெல்லம் பச்சரிசி பூரணத்தை உள்ள வச்சு
மோதகமா செஞ்சு தார வீட்டுக்கு வரியா கணபதி வீட்டுக்கு வரியா.
எருகம் பூவ மாலை போட்டு அருகம் புல்ல மடியில் வச்சு
தேங்காய் தண்ணி உடைச்சு தார வீட்டுக்கு வரியா கணபதி வீட்டுக்கு வரியா. மஞ்சள பூசி கையில பிடிச்சி வெத்தல மேல.
விநாயகர் சதுர்த்திக்கு சாப்பாடு கொடுத்த சுமித்ரா அக்காவுக்கு ரொம்ப நன்றி. நன்றி. அவங்க நல்லா இருக்கணும்.
எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். நாங்கள் தூய்மை பணியாளர். ஏதோ தீபாவளி இதுகளுக்கெல்லாம் உதவி பண்ணுங்க. நாங்கள் கஷ்டப்படுறோம், ரோட்டில் கூட்டி அள்ளுறவங்க நாங்கள். ஏதோ ஒரு நன்கொடை உதவி பண்ணுங்க. உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. சுமித்ராக்கா, நீங்கள் நல்லா இருக்கணும். உங்கள் பிள்ளை குட்டி குடும்பம்லாம் நல்லா இருக்கணும். ஏதோ உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க.
நன்றி.
நன்றி.
குடும்பத்துக்கும் நன்றி.
வெற்றி கணபதி ஆவணி மாசம் ஐங்கரன் மூர்த்தி பிறந்த நாளு கணேச சதுர்த்தி.
கண் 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 கணேசா கஜமுக நக கணேசா வின் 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 விக்னேஷா விக்ன.
நானும் என் பிள்ளையும் அனாதையாக இருக்கோம். நீங்கள் தான் என்னையும் என் பிள்ளையும் கடைசி வரையும் காப்பாற்றணும். உங்களுக்கு கோடி புண்ணியம். எந்த தீட்டு சிந்தனை எதுவுமே உங்களுக்கு வரக்கூடாது. நானும் கடவுளை வேண்டிக்கிறேன்.